விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. காளையும் சூப்பர் வீரர் சூப்பர், ஒரு படி மட்டும் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் வீரருக்கு ஒரு சைக்கிள். கொம்ப பிடிக்காம பிடி தம்பி. தம்பி சூப்பர் மாடு சூப்பர் வீரர், விட்டுறாத விட்டுறாத, நல்லா பிடி. மல்லியை போய் பறக்க விட்டுருச்சுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சிட்டார். அடைக்கலம் காத்த ஐயனார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பறக்க விடுது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, இதுக்கு மேல மூவ் பண்ணக்கூடாது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம். பிரம்ம பிரதர் ஒருத்தர் பிடிச்சா ஒருத்தர் விட்டுரு. கலைஞர் ஏறுதழுவுதல் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் பிரம்மாண்டமான முறையில் நடந்துகிட்டு இருக்கு. விட்டுறான ஒருபடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் சிட்டாம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் விஷால் சிப்பாய் மாடு வீரணன் மாடுப்பா. விஷால் சிப்பாய் வீரணன் மாடு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் மிக பிரம்மாண்டமான முறையில் jallikattu நடந்துகிட்டு இருக்கு. இந்த கண்டுக்கு ஒரு மிக்சி. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான கலை, அருமையான ஒரு சூப்பர் வீரர் மாடு, அருமையான மாடுங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.